மாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் வரிசையில் முதன்மையாக சூரியனின் அதிர்ஷ்டஸ்தானங்களும் சிவனின் அருள் பெற்ற மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பதிவில் பலன்களை பார்ப்போம். மேஷத்திற்கு தைரிய வீரியம் சிறப்பாக இருக்கும். அசட்டு தைரியம், அவசரத்தனம் தவிர்ப்பது சிறப்பாகும். குடும்பத்தில் சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். தன சேர்க்கை மிகுதியாக இருக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் நன்றாக இருக்கும். வாக்கு வளம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளியிட முயற்சிகளில் மேன்மை தரும். பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்களில் எதிர்பாராத லாபங்களை பெறுவீர்கள். வெளிநாடு வேலைவாய்ப்பு முயற்சிகளிலும் அந்நிய வகை அனுகூலங்களும் சிறப்பாகவே இருக்கும். மேலும் தகப்பன் புத்திர வழிகளிலும் மூத்தோர்கள் பெரியோர்களின் வழிகளிலும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது சிறப்பாகும். முருகன் செவ்வாய் வழிபாடு, குரு பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் சிறப்பான நற்பலன்களை தரும். சிகப்பு மஞ்சள் நிறங்கள் கூடுதல் அதிர்ஷ்டங்களை தரும். மூன்றாம் எண் சுப யோக பலன்களை தரும்.
சிவனின் அருள் பெற்ற சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் மேன்மை சிறப்பாக இருக்கும். தொழிலில் கூடுதல் விருத்திகளும் புதுவித யுக்திகள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்களிலும் கூடுதல் லாபங்களை பெறும் மாதமாகும். குடும்பத்தில் சுப காரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். வீடு, வாகன, கட்டிட, நிலப்புல வசதிகள் முற்பகுதியில் சிறப்பாக இருக்கும். கடன்கள் முற்பகுதியில் தீர்ப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள், தகப்பன் வழி உறவுகள், சகோதர வகையில் மாத பிற்பகுதியில் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். மொத்தத்தில் மாதத்தின் முற்பகுதி சிறப்பாக இருக்கும். பிற்பகுதியில் அனுசரித்து செல்வது நன்றாக இருக்கும். புது முதலீடுகள், புது தொழில்கள் சுய ஜாதக ஆய்வு செய்து செய்வது சிறப்பாகும். சிவன் சூரியன் வழிபாடுகள், குரு பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் கூடுதல் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். மஞ்சள் சிகப்பு நிறங்கள் நன்மைகளை தரும். 1 3ஆம் எண்கள் கூடுதலான யோக பலன்களை தரும்.
சிவனின் பாக்கிய அருள் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் கூடுதலான காரிய முயற்சிகளில் வெற்றிகள் தரும். கடன், நோய் எதிர்ப்புகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கூடுதல் மேன்மை தரும். தொழிலில் சிறப்பான சம்பாத்திய மேன்மை, வேலை மற்றும் தொழில்களில் நல்ல வருமானம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். குரு பிரம்மா சூரியன் தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளும் சிவப்பு மஞ்சள் நிறங்களும் மூன்றாம் எண்களும் கூடுதல் அதிர்ஷ்டங்களை தரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.